நாங்கள் இப்போ இந்த தேராங்கண்டல் முதியோர் பகல் பராமரிப்பு நிலையத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு என்னென்னு சொன்னால், ராமச்சந்திரன் முத்துலிங்கம் அவர்களுடைய அந்த முப்பத்தி ஓராம் நாள் நினைவு நாளிலே அவருடைய விருப்பத்தின் பிரகாரம் அவருடைய அந்த தந்தையார் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றதுக்காக வயோதிபர்களுடைய அவருடைய பிரார்த்தனை தன்னுடைய தகப்பனுக்கு தேவை என்பதற்காக சீலன் என்ற அண்ணா பிரான்ஸில் இருந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு உணவு வழங்கணும் என்று ஆசைப்பட்டு உங்களுக்கு தந்த தந்தையார் நினைவாக இந்த முதியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும். உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட கருத்துக்கள் தான் தந்தையார் இந்த அந்த ஆத்மா சாந்தி அடையும் என்பது அந்த சாப்பாடு வழங்குறதுக்காக தான் அந்த இந்த இல்லத்தை தெரிவு செய்து எங்களை அனுப்பியிருக்கிறோம்.
முத்துலிங்கம்.
சரி, அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இன்று வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று வந்து முப்பத்தி ஓராம் நாள் நினைவு நாள். இந்த முப்பத்தி ஓராம் நினைவு நாள் என்று சொன்னால் இறந்து ஒரு ஒரு மாதம் முடிந்து இன்றைக்கு அந்த முப்பத்தி ஓராம் நாள். அந்த முப்பத்தி ஓராம் நாள் அமரர் ராமச்சந்திரன் முத்துலிங்கம் அவர்களின் முப்பத்தி ஓராம் நாளை இட்டு தேராங்கண்டல் முதியோர் இல்லத்துக்கு மதிய உணவு வழங்கி சிறப்பித்தார்கள். அனுசரணை மகன் ஜெயசீலன் ஜெயசீலன் சீலன் அவர்கள் பிரான்சிலிருந்து உண்மையிலே இன்று வந்து பாருங்கள். அந்த முப்பத்தி ஓராம் நாளிலே எங்கள் தேராங்கண்டலில் உள்ள முதியோர்களுக்கு இந்த மதிய உணவு வழங்கி அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரான்சிலே இருந்து எங்களை சீலன் அவர்களை கேட்டு அவர் சீலன் அவருடைய அனுசரணையின் ஊடாகவே இன்று எங்களுக்கு இந்த மதிய உணவை வழங்கியிருக்கின்றார்கள். உண்மையிலே பார்த்தா இன்றைக்கு முப்பத்தி ஓராம் நாள் என்று சொன்னால் பெரும் கவலையில் இருப்பார்கள் அவர் குடும்பத்தினர்கள், அவருடைய உற்றார் உறவினர்கள், ஏனையவர்களும். அப்படி ஒரு சரியான ஒரு மன ஒரு மாறும்னு சொன்னால் ஒரு மனசில் பெரிய ஒரு கவலைக்குரிய விடயம். உண்மையிலேயே நாங்களும் இந்த முப்பத்தி ஓராம் நாள் என்று சொன்னால் நாங்கள் முதியோர்கள் கூட சரியான ஒரு கவலைப்பட்டு கவலைப்பட்டிருக்கின்றோம். இருந்தாலும் ஆண்டவன் படைப்பில் என்ன செய்ய, படைப்பு இறப்பும் அது ஆண்டவன். அவர்கள் அவர் என்றைக்கு கூப்பிடுறாரோ அன்று நாங்கள் போய் தான் ஆக வேண்டும். அது ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நாளிலே இந்த ராமச்சந்திரன் முத்துலிங்கம் அவர்கள் இறந்த நாளை விட்டு இன்று நாங்கள் எழுந்து நின்று ஒரு நிமிடம் மௌன பிரார்த்தனை செய்வோமாக.
உறவினர்கள், குடும்பத்தினர் அனைவருமே சோர்ந்த நிலையில் இருப்பார்கள். இருந்தாலும் நாங்களும் அவர்களுக்கு இந்த அவருடைய ராமச்சந்திரன் முத்துலிங்கம் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய ஓம் சாந்தி சாந்தி என வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இன்றைய எங்கள் முதியோர் இல்லத்தின் நிகழ்வானது முப்பத்தொன்னா முப்பத்தோராம் நாள் நினைவு நாள், அமரர் ராமச்சந்திரன் முத்துலிங்கம் அவர்களின் நினைவு நாள். அந்த நாளிலே இந்த முதியோர்களுக்கு உணவுகளை கொடுத்து அவற்றை மகன் வழங்கியிருக்கின்றார். அந்த வகையிலே ஒரு தாய் தந்தையை இழந்தால் பிள்ளைகளுக்கு எவ்வளோ துன்பமாயிருக்கும். ஆ அப்படி இருந்தும் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அதாவது உணவளிப்பது மிக முக்கியம் என்று இந்த முதியோர்களுக்கு இந்த உணவை கொடுத்து சிறப்பித்ததற்கு நாங்கள் அவற்றை ஆத்மா சாந்தி அடைய அவர்களுக்கு நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.
ராமச்சந்திரன் முத்துலிங்கம் அவர்களோட ஆத்ம சாந்திக்கு வேண்டி எங்களுக்கு முதியோருக்கு உணவளி உணவு மதிய உணவை வழங்கிய அவருக்கு நன்றியை கூறிக்கொள்கின்றோம். அவருடைய ஆத்ம சாந்தி அடைய நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதனால் அவ்வளோதான் தம்பி எனக்கு சொல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த முப்பத்தி ஓராம் நாளிலே கேட்டுக்கொள்கிறோம். உண்மையிலே எங்களோட முதியோர்கள் வந்து இப்போ எல்லாருமே சந்தோஷமாக அவருக்கு அந்த நன்றியும் தெரிவித்து ஆழ்ந்த அனுதாபத்தையும் தெரிவித்தார்கள். உண்மையிலேயே பிரான்சில் இருக்கும் தம்பிமார்கள், அவருடைய உறவினர்கள், உண்மையிலேயே எங்களை இந்த முதியோர்களுடைய சில வேலை திட்டங்களை பற்றி நான் கூறுகிறேன். எங்களுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் வந்து இப்படி வெளிநா வெளியிலே வெளிநாட்டிலே உள்ளவர்களோட சில வேலை திட்டங்களை கேட்பதுண்டு. அவர்களும் செய்ய செய்ய வேலை திட்டங்களை எங்களுக்கு செய்து கொடுத்திருக்கின்றார்கள். உண்மையிலே எங்களுக்கு வந்து இப்போ இந்த முதியோர் இல்லத்திலே வந்து ஒரு இந்த துணுக்கா பிரதேசத்திலே துணுக்கா பிரதேசத்திலே ஒரு முதியோர் முதியோர் இல்லம் என்றால் இந்த தேராங்கண்டல் தான். ஆனால் அந்த தேராங்கண்டலிலே உள்ள அந்த பிரதேசத்திலே உள்ள எங்களோட இந்த கட்டடம் வந்து ஒரு பற்றாக்குறையாக இருக்கின்றது. உண்மையிலே எங்களுக்கு வந்து நாங்கள் குறைந்தது நூற்றி பத்து நூற்றி இருபது கிட்ட இருக்கின்றது. அதிலே வீட்டில் படுக்கையில் இருக்கின்றார்கள் ஒரு பத்து பன்னெண்டு பேர்கிட்ட. அவர்களுக்கும் நாங்கள் நீங்கள் தந்த உணவை நாங்கள் கொண்டு போய் அவர்களுக்கு கொடுத்து அவர்களும் சாப்பிடுவார்கள், அவர்களும் உங்களுக்கு நன்றி சொல்வார் என்று இந்நேரத்தில் கேட்டுக்கொண்டு எங்களுக்குரிய இந்த வேலை திட்டங்களை.
வேலை திட்டத்தை இந்த கட்டடம் பெரிதாக இருக்கின்றது. மற்றது சுற்றாடல் முழுக்க வேலி அமைக்க இருக்கின்றது. மற்றது எங்களை இந்த இப்போ நீங்கள் நாங்கள் நின்று படம் எடுத்தோம், அந்த போட்டு நேராக பார்த்துருப்பீர்கள். அந்த எங்களுக்கு ஒரு கேட்டு, ஒழுங்கான கேட்டு இல்லை. நாங்கள் இங்கே வந்து வாழைகள் கன பயிர்களும் உருவா உண்டாக்கி இருக்கின்றோம். அதிலே வந்து மாடுகள் வந்து நைட்டில் மாடுகள் வந்து எங்களுக்கு சரியான கரைச்சல் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஒழுங்கான வேலி இல்லை, ஒழுங்கான கேட்டு இல்லை. தயவு செய்து எங்களுக்கு இதை நீங்கள் இந்த வீடியோ மூலமாக பார்வையிட்டு எங்களுக்கு ஒரு உதவியை செய்வீர்கள் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.